Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரொம்பவே வருத்தத்தில். ஏன்னா சாரதா வந்து வீட்டை விட்டு போகணும், நம்ம இங்கே இருக்க போகிறது கிடையாதுன்னு சொன்னது எல்லாம் நினச்சி காவேரி மனசில் ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. ட்ரெஸ் எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நிவின் வந்து சொல்கிறாங்க, விஜய் விட்டுட்டு உன்னால் போயிட்டு வாழ முடியுமான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அம்மாவோட முடிவு அதுவாக இருந்தால் அதை நான் ஏற்றுக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய்க்கு ஒரு வேளை தெரிஞ்சா அதை பற்றி நினைச்சு பார்த்தியானெல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு காவேரி கிட்ட இருந்து எந்த பதிலுமே இல்லை. உடனே அங்கே யமுனா வராங்க. நிவின் கிட்ட வந்து, என்ன நிவின், இப்போ உங்க இருந்து காவேரி போறதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறீங்க போலியேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன் புத்தி எல்லாம் ஏன் தான் இப்படி இருக்கும்னு தெரியல, நீ எல்லாம் என்ன மனுஷனோ எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா நிவின் வந்து பேசுறாங்க. நான் சொல்றது எல்லாமே உங்களுக்கு இப்ப கசக்க தான் செய்யும், ஏன்னா நான் சொல்ல வர்றது என்னன்றது உங்களுக்கு புரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. உடனே காவேரி வந்து நிவின் வந்து சொல்றது எல்லாம் நினைச்சு விஜய் கிட்ட ஒரே ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி நம்ம சொல்லிடலாமான்னு சொல்லிட்டு காவேரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சா விஜய் என்ன செய்ய போறாங்கிறது வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.